காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து இருக்கிற இந்த சூழ்நிலையில் இது என்னன்னா, அந்த இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளிநாடுகளிலேருந்து இங்கே வர்றது, கல்யாணம் வெளிநாட்டில் பண்ணிக்கிறது, இல்லை இங்கே பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை அங்கேருந்து கணவங்களால் துரத்தி அடிக்கப்படுறது, அதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்து வழக்கு போடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இது எதுக்கெல்லாம் தயாராக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோட இந்த தீர்ப்பை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து AIR 2024 Telangana, AIR 2024 Telangana 136 136, Swathi Srivastav versus Rohit Kumar. இந்த கேஸில் இந்த ஸ்வாதி சீனிவாஸ் வந்து ஒரு சூட்டு போடுறாங்க. அந்த சூட்டோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா anti suit for perpetual injunction, anti suit filed for anti suit perpetual injunction restraining. அதாவது கணவரை வந்து அவர் நியூசிலாந்தில் இருக்கிறதுனால அங்கே வந்து டைவர்ஸ் கேஸ் போட்டு இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு தடை கேட்டு இந்த வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. இது வந்து Specific Relief Act section 38 பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு வந்து பீகாரில் கல்யாணம் ஆகுது, என்ன ஹைதராபாத்தில் ரிஜிஸ்டர் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் நியூசிலாந்துக்கு போகிறாங்க. அங்கே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்து இந்த அம்மா இந்தியாவுக்கு வந்துடுது. இந்தியாவுக்கு வந்துட்ட பிறகு இங்கிருந்து அந்த அம்மா லண்டனில் எம்பிஏக்கு அட்மிஷன் வாங்கி லண்டனுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் இடையில் இந்த அம்மா என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, எம்சி கேஸ் போட்டிருக்காங்க 125ல். அதுக்கப்புறம் வந்து டிவிசி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து section 9 restitution of conjugal rights போட்டிருக்காங்க. அதோட விடலை 498A, 307, 406, section 4 and 6 of Dowry Prohibition ஆக்டில் கேஸ் போட்டு இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. இப்போ சூட்டு ஃபைல் பண்ண உடனே, சூட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து ஃபைல் பண்ண உடனே அந்த சூட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அது பல காரணங்களுக்காக. ஆனால் முக்கியமான காரணமாக சொல்லப்படுது, சூட்டாகவே போட முடியாது, நீங்கள் ஓபி தான் போடணும் அப்படின்னு தான் ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த தீர்ப்பில் வந்து முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆன்டி சூட் இன்ஜங்ஷன் போடுறது வந்து சூட்டாக தான் போடலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டொமினியன் பாராமவுண்டன்ஸ், டொமினியன் பாராமவுண்டன்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி, சட்டங்கள் இருக்கும்போது சர்க்குலர் எல்லாம் வேலைக்கு ஆகாது, சட்டங்களில் உள்ள முறைகளை வந்து சர்க்குலர் மூலமாக தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு AIR online 2013 SC 246 ஜட்ஜ்மெண்ட்டை ரிலை பண்ணி என்ன அதை வந்து இதை பிரதீப் குமார் மேத்தி வர்சஸ் சின்மாய் குமார் புனியான்ற வழக்கை பண்ணி சூட்டை நம்பர் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் அதை வந்து இந்த முழு தீர்ப்பையும் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா, இதை எப்படிலாம் இந்த சூட்டை நம்பர் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் ரிட்டர்ன் கேட்டிருக்காங்க, இந்த order criminal civil rules of practice rule 32, 33 என்ன சொல்லுது, இதெல்லாம் அந்த ஊர் மேட்டராக இருந்தாலும் நமக்கு தகுந்த மாதிரி அந்த ரூல் இருக்கும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து எவ்வளோ தயாராக இருக்கணுன்றதை பார்த்துக்குங்க. வழக்கு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. போட்ட வழக்கை எப்படி தடுக்கிறதுன்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதிரி தீர்ப்புகளை வந்து இன்றைய சூழ்நிலையில் இளம் வழக்கறிஞர்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து இப்போ அந்த வக்கீல் பாருங்க, பெரிய காரில் வராரு, லட்ச லட்சமாக வாங்குறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இதில் அப்டேட்டாக இருக்காங்க. நீங்களும் அப்டேட்டாக ஆகிக்கலாம். நீங்கள் லட்ச லட்சமாக வாங்க, நீங்கள் வேலையை கற்றுக்குங்க. பணம் லட்ச லட்சமாக உங்களை தேடி வரும். பணத்துக்கு பின்னாடி போகாதீங்க. பணம் உங்களை தேடி வரும். வேலையை மாத்திரம் கற்றுக்குங்க. காலை வணக்கம். நன்றி.